அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு இதை பற்றி அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு கிளைண்ட்டுக்கு சப்சிடி அப்ளை பண்ண கொடுத்த வீடியோ தான். ஸோ இப்போ இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுனால வந்து எந்த ஒரு ஃபைலும் ஃபார்வர்ட் ஆகலை. ஸோ இப்போ தான் ஒரு one month one and half month gap எடுத்துகிட்டு இப்போ தான் ஒரு ஒரு ஃபைலை போடுறோம். ஏன்னா இப்போ இந்த எலெக்ஷன் ரிசல்ட் முடிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து பேங்க்குக்கு ஃபார்வர்ட் ஆகும். ஸோ உங்களில் யாருக்காவது project report, bank loans, subsidies இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் எங்களோட நம்பர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்கு ராஜா அப்படின்றவங்க பேர். ஸோ இவங்க வந்து பாலக்கோட்டில் வந்து இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து எங்களோட வாட்ஸ்அப் எஸ்எம்எஸ்ல வந்து மார்க்கெட்டிங் போகும்போது இவங்க எங்களுக்கு அறிமுகமானாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணி ஒரு ஆன்லைன் கன்சல்டன்சி கிளாஸ் வந்து அட்டன் பண்ணாங்க. ஆன்லைன் கன்சல்டன்சி கிளாஸ் வந்து அட்டன் பண்ணாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு விவசாயி தான். ஸோ இவங்களுக்கு அமௌண்ட் போடக்கூட தெரியாது, ஒருத்தங்களோட அதை வச்சு அந்த மாதிரி தான் போட்டார். ஸோ அதுக்கப்புறம் போட்டு கிட்டத்தட்ட மே ரெண்டாம் தேதி மூணாம் தேதி அவங்க பண்ணினாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பன்றி வளர்ப்புக்கு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு அவுட்லே மாதிரி போட்டு டிஸ்கஸ் பண்ணி பன்றி வளர்ப்புக்காக போயிட்டு தமிழ்நாடு கிராம வங்கியில் வந்து பேசணும். ஸோ அவங்களும் சரி ஓகே நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வாங்க, நாங்கள் வந்து போய் அப்ளை பண்ணிட்டு வாங்க, நாங்களும் உங்களுக்கு லோன் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணுறோம், ஃபஸ்ட்டு சப்சிடி ஒர்க் ஆர்டர் வாங்கிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி அந்த பேங்க் சொல்லிட்டாங்க. ஸோ மற்ற பேங்க்கை விட இப்போ மற்ற பேங்க் அப்படின்னா ஒரு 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 பிரான்ச்சுக்கு ஒரு ஒரு பேங்க் இருக்கும். பட் தமிழ்நாடு கிராம வங்கி அப்படி கிடையாது. இப்போ உங்கள் உங்கள் மாவட்டம் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த மாவட்டத்துக்கு ரெண்டு மாவட்டத்துக்கு ஒன்று அந்த மாதிரி தான் ஹெட் ஆஃபீஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ வந்து பாலக்கோட்டில் இருக்குது. ஸோ ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா கஸ்டமருக்கு கொஞ்சம் தயக்கம். ஸோ ஆன்லைனில் இருந்து உங்களுக்கு பே பண்ணுறதுக்கு, ஏன்னா இப்போ ஐநூறு ரூபாய்ங்களை ஈஸியாக பே பண்ணிட்டாங்க. அடுத்த அமௌண்ட்டுங்கையில் ப்ராஜெக்ட்டுக்கு இது கொஞ்சம் தயங்குனாங்க. அப்புறம் நான் சொன்னேன், சார் நீங்கள் விருப்பப்பட்டால் பண்ணுங்கள், விருப்பம் இல்லாமல் ஒன்றும் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். அப்புறம் மறுபடியும் அவங்க பிரதரை பேச வச்சாங்க. பேசிட்டு நாங்கள் இந்த மாதிரி எங்களோட ப்ரொசீஜரை சொன்னோம், சார் நாங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்க பன்றி வளர்ப்புக்காக பேப்பர்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கீமில் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கீம் இது பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கீமில் வந்து இப்போ பன்றி வளர்ப்புக்கு வந்து அதாவது நார்த்து ரீஜியனுக்கு மட்டும்தான் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது ஆல்ரெடி கோயம்புத்தூரில் ஒரு கிளைண்ட்டுக்காக போட்டு ட்ரை பண்ணோம். சரி உடனே சார்ட்ட சொன்னேன், சார் இந்த மாதிரி வந்து நீங்கள் பன்றி வளர்ப்புக்கு என்எல்எம்ன்ற ஒரு ஸ்கீமில் மட்டும்தான் இருக்குது, ஆனால் அது வந்து தாய் ஆடு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் உடனே இல்லை இல்லை நான் தாய் ஆடு வளர்க்க முடியாது, நான் வந்து கறிக்காக தான் அதை வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி அப்போ வந்து நீங்கள் இப்போ ஆடு மாடு வேறு எதுக்காவது மாற்றி போடலாமா அப்படின்ற மாதிரி ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கேட்டோம். அதுக்கப்புறம் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி ஓகே நம்ம ஆட்டுக்கு போட்டுடலாம், ஆடு வளர்ப்பு வந்து எங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு நாள் யோசிச்சு சொன்னார். அப்புறம் நீங்கள் ஆடு வளர்ப்புக்கு பண்ணிக்கிறீங்களா இல்லை அமௌண்ட் ரிட்டர்ன் வாங்கியிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டேன். அவர் வந்து ஓகே பன்றி வளர்ப்பு, ஏன்னா இப்போ என்எல்எம்ல அப்ளை பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் நாள் ஆகுங்கிறதுனால அவர் ஃபஸ்ட்டு ஆடு வளர்ப்பில் இந்த கிடா குட்டி அந்த மாதிரி கறிக்காக வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்எல்எம்மில் பன்றிக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ அப்புறம் என்டையராக அவங்க பையன் மூலியமாக எல்லா பேப்பரையும் அனுப்பிச்சி வச்சார். ஸோ அவங்களுக்கு ஆன்லைனில் தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் ஸ்கீம் மூலியமாக வந்து நம்ம இப்போ ஆடு வளர்ப்புக்கு, அதாவது கறி ஆட்டு வளர்ப்புக்கு அப்ளை பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் ஆகாது. பேங்க்கில் வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் ஃபார்வர்ட் ஆகும். அது ஃபார்வர்ட் ஆனதுக்கப்புறம் அது என்ன ஸ்டேஜ் என்னன்றதையும் உங்களுக்கு வந்து என்டையர் வீடியோலையும் அப்லோட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். Thank you.